ஏ உமா, உமாளா? ஆ, வா சின்ன பொண்ணு, உமால தேடி வந்தியோ? ஆமாண்ணே, எங்க இருக்கா? இங்க வீட்டுக்குள்ளதான், பையல உறங்க வச்சுட்டு இருந்தா பாத்துக்க. நான் வேணா கூப்பிட்டு பாரு. ஆ, சரி, நான் கூப்பிட்டு பாக்கேன். அம்மா, கிறிஸ்துமஸ்க்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா? இல்லனே, இப்பதான் போவதுக்காண்டி எல்லாரையும் கிளப்பிட்டு இருக்கேன். உமாலையே கூட்டிட்டு போப் போறா? ஆமாண்ணே, ஒத்தையில போறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எல்லாரும் சேர்ந்து போனா ஜாலியா எடுத்துட்டு வந்துடலாம் பத்தியில. அப்படியே வெளியே சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல. வீட்டுக்குள்ளேயே தானே இருந்துட்டு இருக்கா, அதனால கூட்டிட்டு போறேன். பிள்ளைய மாதிரி என்னம்மா செய்விய? அதான் நீங்க வீட்டுல இருக்கிற எல்லாம் பாத்துக்கிடுங்க. இந்த வீட்டுல இருந்து வேலை செய்து உங்களுக்கு எல்லாம் தொக்கா போயிட்டுன்னு பிள்ளைய பாத்துக்கிடுங்கன்னு கொடுத்துட்டு எங்கனாலும் ஓடிருதிய. பாத்துக்கிடுங்கண்ணே, நான் உள்ள போய் உமால கூட்டிட்டு வந்துறேன். வந்தா அவ பாட்டுக்கு பெய்யாச்சு பேசிட்டு இருக்கும் போதே.
ராரோ, தூங்கு கண்ணே, என் கண்ணின் மணியே, தூங்குடி தங்கம். ஆராரோ ஆரிராரோ.
ஏ உமா, உமாளா.
ஐயே, இந்த சின்ன பொண்ணு இப்ப பார்த்து வந்திருக்காளே. இவ அலறி அலறி இவன் முழிச்சிருவானே. உறங்கிட்டானா? ஆ ஆ, லேசா கண்ணை கெட்டுவு. இவட்ட போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம்.
ஏடி உமா.
ஏ சின்ன பொண்ணு, கடந்து அலறாத. நீ ரெண்டு பிள்ளைகளை பெத்து வளர்த்தவ தானே, உனக்கு தெரியாதா? உறங்க வச்சிட்டு இருக்கேன், நீ இங்க கிடந்து அலறிட்டு இருக்கா. இல்லன்னா வராமே இருப்பேன். கொஞ்சம் கூப்பிட்டுட்டு அமைதியா நிக்க வேண்டியதுதானே. உமா உமான்னு கிடந்து ஏலம் விட்டுட்டு இருக்கா.
ஐயே சாரிட்டி, பிள்ளை உறங்கிட்டு இருக்குவோ, உறங்க வச்சுட்டான்னு நினைச்சேன்.
உறங்க வச்சாலும் மறுபடியும் இப்படி அலறியதுக்கு முழிக்க மாட்டானா அவன்?
சரி விடு, இப்ப நான் கடைக்கு போறேன், வாரியே கூட.
கடைக்கு போறியா? எந்த கடைக்கு?
கிறிஸ்துமஸ்க்கு துணி எடுக்கிறதுக்குடி கடைக்கு போறேன், வா.
நீ துணி எடுக்கிறதுக்கு நீ போ, நான் எதுக்கு வரணும்? எனக்கா எடுத்து தர போற?
எட்டி பப்ஸ் டீ எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலாம். மாதிரி பொங்கலுக்கு சேலை எடுக்கிறதுக்கு என்ன கூப்பிடும்போது நான் வரணுமா?
<laughs> வரலாம் டி, பிள்ளை வேற உறங்கிட்டு இருக்கானே, அத பார்த்தேன்.
அவன் உறங்கிட்டு கிடக்கட்டு. செல்வண்ணன்ட்ட முதல்ல சொல்லியாச்சுட்டி, அவன் வெளியே நின்னாப்ல. பையன் சொல்லிட்டு வந்துக்க, நீங்க பிள்ளைய பாத்துக்கிடுங்க, நான் உமால கூட்டிட்டு போறேன்னு. அவளும் சரின்னு சொல்லிட்டாவல.
அப்படியா சொல்லிட்டியா?
ஆமா, இப்பெல்லாம் வாண்டெல்லாம் கேட்கறது இல்ல, நானே எப்படி பெர்மிஷன் கேட்டுட்டு அப்படி நம்ம போயிட வேண்டியதான்.
அப்ப வாரேன் சின்ன பொண்ணு, பப்ஸ் வாங்கி தரணும்னு. எனக்கு சிக்கன் பப்ஸ்.
விளங்கி போச்சு. நீயும் அக்காளும் ஒரே மாதிரி தான் இருக்கிறிய. அவிய முட்டை பப்ஸ், நீ சிக்கன் பப்ஸ். கொள்ள ஆளுவ.
வசந்தி அக்கா வராவ்ல?
ஆமா, உங்க ரெண்டு பேரும் தான் கூட்டிட்டு போகணும். ராணி அக்கா வரலன்ட்டாவ.
சரி சரி, நாங்க ரெண்டு பேரும் வாரோம் அப்போ.
சரி கிளம்பிட்டியா? அப்ப போகுமா?
ஆ, லேசா தலை மட்டும் இழைச்சிட்டு வந்திருக்கா.
சரி சரி போ. நாங்க ராணி அக்கா வீட்டு முன்னாடி நிக்கேன்னா வந்துரு.
ஆ சரி சின்ன பொண்ணு, எப்படி போறோம்? பஸ்லயா?
இல்ல, என் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன், போவோம்.
ஆ, அப்பனா கொள்ளா எடுத்துட்டு வா.
அடிடி சீக்கிரம் வா.
வெளிய சுத்த பண்ணாலே ஜாலியா தான் இருக்குது.
இந்த உமால கூப்பிட போனவ இவ்வளவு நேரம்.
ஏ மேக்கப் ராணி, கிளம்பியாச்சா?
நான் என்னடி மேக்கப் போட்டேன்? மேக்கப் ராணின்னு கூப்பிடியா?
மூஞ்சில 4 டன் பவுடர் இருக்க.
ஆமா இருக்கு உனக்கு. உமால கூப்பிட போனவ இவ்வளவு நேரம் என்னடி செஞ்சுட்டு இருந்தா?
ஏக்கா ஸ்கூட்டி எந்த ஆலமரம் பக்கத்துல விட்டுருந்தேன், அதை போய் எடுக்க போனேன், அதை நேரம் ஆயிட்டு. இந்த உமாலும் வந்துருவா இப்போ.
சரி சரி ஏறட்டா?
நீங்க உமாளுக்கு பின்னாடி இருந்துக்கிடுங்க. அவ அந்த சுடிதார் போட்டுட்டு ரெண்டு கால் போட்டு இருப்பா. நீங்க இந்த சீலையை உடுத்துக்கிட்டு ஒரு சைட்ல இருப்பிய. நீங்க கடைசி உட்காந்துக்கிடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
சரி சரி வரட்டா போ. நானும் உங்களை மாதிரி பேண்ட் சட்டை போடலாம் தான் பாக்கேன். என் மூஞ்சிக்கு ஒன்றும் செட் ஆக மாட்டேங்கடி. போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி நின்னா வயிறு மட்டும் தனியா தெரியுது. எக்ஸசைஸ் பண்ணி முதல்ல இந்த தொப்பையை குறைக்கணும்.
நடக்கக்கூடிய கதையை பத்தி பேசுங்கக்கா. இதெல்லாம் 3 வருஷமா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறிய, தொப்பையை குறைக்க போறேன் தொப்பையை குறைக்க போறேன், குறைஞ்ச பாடே இல்ல.
இது கொஞ்சம் குறைவு பத்துக்க. மறுநாள் ஏதாவது சாப்பிட்டேன்னு வையேன் பலூன் மாதிரி ஊதிக்கிடுது. நான் என்னத்தை செய்யறதுக்கு?
எக்கோ அதெல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், அப்பந்தான் சரியாமா.
சின்ன பொண்ணு போவுமா? பாரு உமாலு வந்திருக்கா. அவளுக்கு இப்பதான் பிள்ளை பெத்தா, ஒரு வயசு தான் ஆகும் அவ பிள்ளைக்கு. ஆனா அவளுக்கு வயிறு தெரியவா பத்தியா? என்னக்கா பேசிட்டு இருக்கிறிய? இல்லடி பிள்ளை பெத்த வயிறு எனக்கு எத்தனை வருஷம் ஆயாச்சு? என் பிள்ளைக்கு 8 வயசு ஆகுது. ஆனாலும் எனக்கு இப்படி வயிறு தெரியவே உனக்கெல்லாம் இல்லையேன்னு பார்த்தேன். வயிறு தெரிவுனா எங்களை மாதிரி சுடிதார் போடணும், இல்லைன்னா சீலையே ஒழுங்கா கட்டணும். இப்படி கட்டிருந்தா தெரியதான் செய்யும். இதுக்கு போட்டு இவ்வளவு அக்க போற? இவா ஒருத்தி போட்டி தூர.
எக்கோ யாருங்கம்மா உங்களெல்லாம் கிளப்பி கூட்டிட்டு போறதுக்குள்ள கிறிஸ்துமஸே முடிஞ்சு போயிரும் போல.
நான் ஏறட்டா சின்ன பொண்ணே?
யாரு உமா, நீ யாரதுக்கு தான் வெயிட்டிங்?
ஆ ஏறிட்டேன். ஏ சின்ன பொண்ணு கொஞ்சம் முன்னாடி தள்ளி இரு, வசந்தி அக்காக்கு இடம் இல்ல பாரு.
ஸ்கூட்டில மாதிரி அப்படி இப்படி நெருக்கி பிடிச்சி இருக்கதான் செய்யணும். இந்த முன்னாடி தள்ளை. எக்கா யாருங்க?
ஆ சரிம்மா போலாம். ரைட் சின்ன பொண்ணு.
சரிக்கோ சரி.
கூட்டி சத்தம் கேக்குவே, கிளம்பிட்டாள்வளோ. போய் லேசா எட்டி பார்த்துட்டு வருவோம். இவ்வளவு வெளியே போனாதான் வீட்டு வாசல விட்டு வெளியே போகணும்னு நினைச்சிட்டு உள்ள இருந்து வெட்டிட்டு இருக்கேன். நாளைக்கு வைக்கக்கூடிய அவியலுக்கு. போயிட்டாள்வ. பையன் கடைக்கு ஓடிட வேண்டியதான். கடைக்கு போய் எத்தனை நாள் ஆகுது? நாளைக்கு வேற கிறிஸ்துமஸ். இந்த ஜானகி வேற லீவ் போட்டுருவா. நம்ம தான் முழு நேரமும் கடையில இருக்கணும். நாளைக்கு கடையும் நல்லா ஓடும், எல்லாரும் வந்து சாப்பிட வருவாவ. ஏ சந்தியா, பெருசா ஏசிட்டு போனவ இப்ப சந்தியா சந்தியான்னு வரத பாரு. எடி கூப்பிட்டு இருக்கம்ல, அம்மானு ஒரு சத்தம் தரியா? நான் ஏன் சத்தம் தரணும்? அதை என்ன அடிச்சிட்டு என் போனை பிடிக்கிட்டு போனியல, நாமளும் சத்தம் தர மாட்டேன். நேரு ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காமா. ஒரு அம்மானு மரியாதையே இல்ல உனக்கு. சொல்லு பேச்சு கேட்க மாட்டேக்கா, ஒண்ணும் பண்ண மாட்டேக்கா வீட்ல. இப்ப என்ன வேணும்? என் பாட்டுக்கு தானே இருந்து படிச்சிட்டு இருக்கேன். வந்துகிட்டு சண்டை இழுக்க வந்திருக்காவ. மக்களே சண்டை இழுக்கலாம் வரலடி. நான் கடை வர போயிட்டு வந்துடுறேன் மக்கா. இந்த காய்கறி கொஞ்சம் அரிஞ்சதங்க முன்னாடி இருக்குது, அது ஒரு டப்பால எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டு நாளைக்கு அவியல் வைக்கிறதுக்கு ஏதோ கையோட எடுத்துட்டு போட்டு போக வேண்டியதானே. நேரே கூட கூட பேசிட்டு இருக்காத பாத்துக்கா. ஒரு வேலை சொன்னா செய்ய வேண்டிய வழியை பத்தி பாரு. சும்மா நீங்க செய்ய வேண்டியதானே, நீங்க செய்ய வேண்டியதானே, அவ்வளவு வேலையை நான் இழுத்து போட்டு செய்யணும். இப்ப எதுக்கு இப்படி தேவையில்லாம ஏசிட்டு போறவனே தெரியல.
என்னையெல்லாம் பிடிக்கவே செய்யாது. அந்த பிள்ளைனா மட்டும் ரொம்ப இது.
வாங்கக்கா.
சின்ன பொண்ணு.
ஆ, என்னக்கோ?
இந்த கடையில துணியெல்லாம் நல்லா இருக்க மாட்டே, இல்லைன்னா வேற கடைக்கு போமா. வரிசையா நிறைய கடை இருக்கு, பாத்துக்க.
எக்க உள்ள வந்தாச்சுல, லேசா பார்த்துட்டு போயிருவோம். பிடிக்கலன்னா அடுத்த கடைக்கு போக வேண்டியதான். யார் நம்மள தடுக்க போறா?
நேரு அங்க எங்கன்னு சுத்தி நடக்கப்படாது. ஒரு மணி நேரம் தான் டைம். உன் பிள்ளைகளுக்கு அரை மணி நேரம் பாரு, உனக்கு அரை மணி நேரம், அவ்வளவுதான். ஒரு மணி நேரத்துல வீட்டுக்கு போகணும்.
என்னக்கா ரொம்ப தான் ஆர்டர் போடுறியே? பப்ஸ் வேணுமா?
அதுக்காண்டி தான் சொல்லி சின்ன பொண்ணு. 5 மணினா பப்ஸ் டீயும் குடிச்சாதானே நல்லா இருக்கும். 6 மணிக்கு மேல குடிச்சா வர ராத்திரி சாப்பாடு சாப்பிட முடியாது பாத்துக்க. அதனாலதான் சொன்னேன்.
பரவாயில்ல, அப்படியே பார்த்துட்டு பிடிக்கலன்னா 5 மணிக்கு உங்களுக்கு வாங்கி தரேன். என்ன மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கடைக்கு போவோம்.
இது எப்ப எங்களை விட மாதிரி இல்லையோ? நைட்டு டின்னர் வெளியே முடிச்சிட்டு போயிருவோமா? ஆமா சின்ன பொண்ணு, ராத்திரி சாப்பிட்டுட்டு போயிரலாம்.
உங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ நல்லா செஞ்சுட்டு இருக்கிறிய. முதல்ல துணியை பார்ப்போம். இருங்க ரெண்டேரம். எம்மா, இது ரெண்டேரம் 10,000 ரூபாய் இழுத்து விடாம போக மாட்டாவ போலயே.
ஏக்கோ, என்ன பாக்குறீங்க?
முதல்ல சின்ன பிள்ளைகளுக்கு துணியை காணிங்கம்மா.
கேர்ள்ஸ்க்கா பாய்ஸ்க்கா?
கேர்ள்ஸுக்கு தான். 5 வயசு பிள்ளைகளுக்கு காணிங்க.
ஆ சரிக்கா, என் கூட வாங்க.
ஆ.
கடை நல்லா பெருசா தான் இருக்கு. இருக்க வீட்டுக்கெல்லாம் டீ காப்பி எதுவும் கொடுப்பாவளே என்னதான் தெரியலையே.
இங்க வாங்கக்கா.
ஆ, இங்க இருக்கதா?
இங்க பட்டு பாவாடை செக்ஷன்க்கா. இந்த பக்கத்துலயே ஃப்ராக் இருக்கு.
ஆ சரி சரி, நாங்க பாத்துக்கிட்டோம்.
எது வேணுமோ சொல்லுங்க, நம்ம பில் போட்டுடலாம்.
ஆ சரி சரி, நாங்க ஃப்ராக் மாதிரி தான் பார்க்கணும், அதனால பார்க்கோம்.
ஆ பாருங்கக்கா, அண்ணா அந்த பக்கம் இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு.
என்னக்கா?
இது எப்பவும் பிள்ளைகளுக்கு பிராக்கு மருந்துட்டு எடுத்துட்டு இருக்கா. இந்த பட்டு பாவாடை சட்டை மாதிரி ஏதாவது எடு, அழகா இருக்கும்ல.
வேண்டாங்க, கிறிஸ்துமஸ்க்கு எல்லா பிள்ளைகளும் ஃப்ராக் தாங்க சர்ச்சில் போடும். அதனால இவளும் போட்டு போட்டு.
அப்படியா, சரி சரி. ஆனா இங்க பட்டுலாம் சூப்பரா இருக்கு பாத்துக்க, பட்டு பாவாடைலாம்.
அது நீ வேணும்னா பொங்கலுக்கும் பிள்ளைகளுக்கு எடு.
ஆமா, எடுக்கணும் சின்ன பொண்ணு.
நான் போய் சீக்கிரம் பாக்கட்டு, சீக்கிரம் வீட்டுக்கு போவோம்.
பாத்தியா உமா, என்னதுக்க? ஏ தப்புல நம்ம சாப்பாடு கேட்டோம்ல ராத்திரிக்கு, அதனால சீக்கிரம் துணி எடுத்துட்டு வீட்டுக்கு போவாங்க. ஒண்ணு புரிய மாட்டேங்குது. இவ்வளவே கூட்டிட்டு வந்த பாரு. நீங்களா கூட்டிட்டு வந்தீங்க? சின்ன பொண்ணு கூப்பிட்டான்னு வந்தேன். சரி என் போ. எக்க நில்லுங்க வாரேன். நீ வந்தா என்ன, இல்லைன்னா வராம இருந்தா எனக்கு என்ன? வாங்க மடிச்சு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
எல்லாம் நல்லா இருக்குவ. ஐ சூப்பரா இருக்க. இலை எவ்வளவு?
வேலை எப்படி இது ஒரு 1500 ரூபாய் விலை போட்டிருப்பானே.
ஆமாக்கா, 1850.
ஃப்ராக் ரேட் எல்லாம் அதிகம் சின்ன பொண்ணு. அதுவும் இப்படி எல்லாம் கொஞ்சம் புசு புசுன்னு பார்த்தா ரூபாலாம் நிறைய.
ஆமா உமா. சரி கிறிஸ்துமஸ்க்கு தானே எடுப்போம் எடுப்போம், ஒண்ணும் இல்ல. ஏக்கா இத பாருங்க, நல்லா இருக்கா?
கொண்டா பாப்போம். இது விலை பரவாயில்லையடி, 950. அதுக்கேத்தால தானேக்கா சிம்பிள் டிசைனா இருக்கு.
நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காவ்ல. இத பாரு உமா.
கொண்டா பாக்கட்டு.
நான்
ஐ, இது சூப்பரா இருக்கு. விலை எவ்வளவு? 790.
என்ன உமா பிடிச்சிருக்கா?
இது சிம்பிளா இருந்த மாதிரிலாட்டி இருக்கு.
ஆமாக்கா, இப்ப ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு இல்லக்கா, சும்மா எடுத்துக்கிடலாம்ல, அதான் கேட்டேன்.
சின்ன பொண்ணு, இத நான் எங்க கணிக்க எடுத்துக்கிடட்டா? ஆமா ஆமா, அவளுக்கு வேணா எடுத்துக்கிடலாம். லைட் கலரா இருக்குல, அவ கலருக்கு இதான் நல்லா இருக்கும்.
என் நாலு முடி பிடிச்சு தள்ளி விடுவாமா. உங்ககிட்ட கலர்லாம் கேட்டுட்டு இருந்தாவளா? வேலையை மட்டும் பாருங்க. நீ எடுத்துக்க உமா பிள்ளைக்கு. அடுத்த பாக்கட்டு இது நல்லா இருக்க. ஏக்கோ இது எடுத்துக்கிட்டா?
ஏடி, இந்த பிங்க் கலர்ல தான் உன் பிள்ளை நிறைய வச்சிருக்கும்ல, வேற எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாரு.
ஆமா அதுவும் சரிதான். சரி இது பாருங்க.
இதுவும் ஃபங்க்ஷனுக்கு போட மாதிரி இல்ல பத்தி இல்லக்கா, சிம்பிளா இருக்கும்னு.
ஆமா, கனிக்கு வேணா போடலாம், கனிக்கு அழகா இருக்கும். ஆமா, என் பிள்ளைக்கு எது போட்டாலும் அழகா தான் இருக்கும்.
அப்படி சொல்லு உமா.
ஏம்மா நானும் அதை தான் சொன்னேன், கனிக்கு போட்டா நல்லா இருக்கும்னு. நீங்க எதுக்கு சொல்லுதீன்னு எங்களுக்கு தெரியாதா? நல்லா கொஞ்சம் வெள்ளையா இருக்கிறது அது இதுன்னு பார்த்துட்டு இப்படி சிம்பிளா போட்டாதான் கனிக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லா போட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்ல வரிய. அதுதான் உண்மை. உனக்கு புரிய மாட்டேங்குன்னா எவ்வளவு சொன்னாலும்.
அடுத்த பாப்போம்.
நான் இங்க நின்னுட்டே இருக்கேன், சியானாக்கும் பார்க்கலாம் அழகா. சின்ன பொண்ணு நீ பார்த்துட்டே இரு, நான் சியானாக்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிக்கோ.
சின்ன பொண்ணு அது அவ்வளவு என் கையில கூட, அடுத்தது எடு.
அண்ணா உமா. அடுத்து இது எடுபட்ட மாதிரி இல்லையே.
இது இப்படி தூக்கி போடாதடி, மெதுவாத்தா.
இருடி உமா, சோப்பு கலர்ல ஒரு ஃப்ராக் பார்த்தனே.
அது அண்ணா அந்த பக்கம் கிடக்கு, போய் எடுத்துட்டு வா.
ஆ அண்ணா வாரி வாரி. இதுதான்.
சின்ன பொண்ணு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன பொண்ணு நீ இப்ப கையில வச்சிருக்கிறது அழகா இருக்கு பாத்துக்க.
ஆமா எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
இது விலை எப்படி ஒரு 2000 வந்துரும் போல இருக்குடி பாரு.
பாத்தீங்க 2100.
நீ ரெண்டு பிள்ளைகளுக்கு வேற எடுக்கணுமே.
எடுப்போம், கிறிஸ்துமஸ்க்கு தானே எடுத்துருவோம்.
சரி அப்ப செலக்ட் பண்ணியாச்சா?
ஆமா நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஆமா நீங்க என்னத்த கையில தூக்கி வச்சிட்டு இருக்கிறிய?
ஏக்கா இதான் எடுக்க போனியே. ஏடி இது சியானாக்கு பார்த்தேன். அப்படியா, சிம்பிளா இருக்கு பத்தியலா, சும்மா எங்க போடனா போடலாம். ஆமா 600 ரூபா தான். வேணா கனிக்கு ஒண்ணு சியானாக்கு ஒண்ணுன்னு எடுத்துருவோமா? ஆ சரிக்கா எடுப்போம். சின்ன பொண்ணு நான் அப்ப ரெண்டு துணி எடுத்திருக்கேன்னு கனிக்கு. நான் ஒரு துணி.
ஆமா எடுத்ததெல்லாம் இருக்கட்டு, எல்லாத்தையும் ஏன்ட்டையே சொல்லிட்டு இருக்கிறீ ரெண்டு பேரும்.
ஏன்னா ஒரு ரூபாய் தான் நாங்க எடுக்க போறோம், நீ தான் ரூபா கொடுக்கணும்.
4 ரூபா கொடுக்கணுமா? எக்க ஏன்ட்டே மொத்தம் 10,000 ரூபா தாங்க இருக்குது.
10,000 ரூபாய் வச்சிருக்கல சின்ன பொண்ணு, கொஞ்சம் கூட.
எக்க இப்ப இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கே 4000 வந்துட்டா. இனி எனக்கு ஒரு பட்டு எடுக்கணும்லாக்கா. மாதிரி நியூ இயருக்கு சர்ச்சை கேட்டதுக்கு ஏதாவது ஒண்ணு எடுக்கணும்.
எம்மா அதுக்கு 6000 ரூபாய்க்குமா எடுக்க போறா? இது எடுத்து தாயம்டி.
ஏக்க முதல்ல சொல்லியிருந்தா கூட ஒரு 5000 ரூபாய் எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டிருப்போம்லாக்கா. இப்போ வந்துகிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கிறிய. ஏட்டி உமா உனக்கும் தெரியாதா?
ஏட்டி எங்களுக்கு முதல்ல எடுக்கணும்னா இருந்துச்சு, இங்க வந்து பார்த்தா அழகழகா இருக்குது. சரி கிறிஸ்மஸ்க்கு ஆஃபர் போட்டிருக்கேன்னு பார்த்தேன்.
சரி எடுத்துக்கிடுங்க.
ஆ சரி சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு நான் கூட ரெண்டு பாக்கட்டேன் சின்ன பொண்ணு.
பேசாம கிளம்புங்க எல்லாரும். என்னில இந்த செக்ஷன் பக்கமே நிக்க கூடாது. அடுத்த பட்டி செக்ஷன் போவோம் போவோம் வாங்க. ஏ மக்கா அங்க வா.
ஆ ஏக்கோ செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமா செலக்ட் பண்ணதெல்லாம் தாரேன், பில் போடுறதுக்கு அங்க கவுண்டர்ல வச்சிருங்க.
ஆ சரிக்கோ கொண்டாங்க.
இந்த ரெட் கலர் ஃப்ராக் ரெண்டு.
ஆ சரி தாங்க தாங்க. வேற?
ஏம்மா நீங்க எடுத்ததெல்லாம் குடுங்க, பாத்துக்கிட்டு இருக்கிறிய.
ஆ நான் குடுக்கேன் சின்ன பொண்ணு. நான் எதை எடுத்தேன்? இந்த ப்ளூவும் இந்த பர்பிளும். இந்த ப்ளூ கலர் ஓகே. மாறினா இது. சரிம்மா. வேற? மாறி இந்த ரெண்டும். ஆ ஓகே ஓகே. ரெண்டு ரெட் கலர் ஃப்ராக், அப்புறம் இந்த மாடல்ல ரெண்டு, வேற ப்ளூ ஒன்னு பர்பிள் ஒன்னு, அவ்வளவுதானே?
ஆ அவ்வளவுதான்.
அப்ப மொத்தம் 6 உடுப்பு.
ஆமா ஆமா பில் கவுண்டர்ல குடுங்க, நாங்க பட்டு பார்த்துட்டு வரோம்.
ஆ சரிக்கா.
ஏக்கோ, அடுத்த பட்டு செக்ஷன் போமா?
ஆ சரி சின்ன பொண்ணு, அங்க ஏதாவது நல்லா இருந்தா எங்களுக்கு ரெண்டு பாக்கணும் பொங்கல் கொடுத்ததுக்கு.
ஏக்கோ, விளையாட ஏக்கோ செய்றியே, உண்மைக்கு 10,000 தான் இருக்குது.
அத பேங்க்ல வச்சிருப்பால சின்ன பொண்ணு, கார்டு எடுத்துட்டு வந்திருப்பால.
ஏக்கோ, என் காட்டுல எல்லாம் மொத்தமே 60 ரூபா தாங்க இருக்கு. இது எங்க வீட்டுக்காரரு 10,000 ரூபா தந்தாரு.
சும்மா நடிக்காத வாடி.
ஐயா, இந்த தப்பல கேஸ்வ நம்பவே மாட்டேக்கு. பேசாம எனக்கு பிறகு வந்து எடுத்துக்கிடலாமோ? இவியல கூட்டிட்டு போனா எப்படி ஒரு 30,000 ஆக்கிருவா போல இருக்க. கடைசியில இந்த கடையில கிடந்து நான் தான் மாவாட்டணும்.